அந்த திருமணம் போன்ற தடைகள் எல்லாம் அந்த வாரிசுகளுக்கு ஏற்படும், அந்த வீட்டில் வாழுகின்ற வாரிசுகளுக்கு ஏற்படும். அதனால கண்டிப்பாக நம்ம அந்த தென்கிழக்கு வாஸ்து அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பொதுவாகவே இந்த இப்ப சொன்ன விஷயங்களை எல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்து நம்ம அந்த சித்தர்கள் சொன்ன அந்த வாஸ்து உடைய விஷயங்களை எல்லாம் நாம் கடைபிடிக்கும் பொழுது அந்த வீட்டில் வாழுகின்ற உயிர்களுக்கு மிக சுபிட்சமான வாழ்க்கை வந்து ஏற்படும். இதுல வந்து சில வகையான பரிகாரங்களையும் நம்ம வந்து செய்யலாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இப்ப நம்ம ஏற்கனவே நிறைய ரூம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த ரூம்ஸ் தவிர்த்துட்டு வேற ரூம் ஏதாவது வைக்கலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்டோர் ரூம் அந்த இடத்துல வச்சுக்கலாம் தென்கிழக்கு முறையில. அது நல்ல பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். அடுத்தபடியாக அந்த ஏரியாவில் நம்ம அந்த சமையலறை பக்கத்துல வந்து கழிவறை கட்டுவாங்க சில பேர். அதெல்லாம் வந்து கூடாது. ஏன்னா கழிவறைங்கிறது வந்து அவுட்டரா இருக்கணுங்க, புரியுதுங்களா? அந்த இடத்துல நம்ம கட்டக்கூடாது, ஏற்கனவே நம்ம சொன்னது போலதான். அப்புறம் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நீர்நிலைகளை வந்து அதிகமாக பராமரித்துக் கொள்ள வேண்டும், புரியுதுங்களா? தேங்க விடாமல் பராமரித்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுதே அதனுடைய நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்புறம் தென்கிழக்கு மூலையில சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த படிக்கட்டு வச்சிருவாங்க சில பேர். அந்த படிக்கட்டு கடையில பாத்ரூம் கட்டலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம மேக்சிமம் அவுட்டரா தான் நம்ம அதை வச்சுக்கணுமே ஒழிய அதை வீட்டை ஒட்டி நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த இடத்துல கார் பார்க்கிங் வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கும். கார் பார்க்கிங் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடம் உசிதமாக இருக்காது, சரியாக இருக்காது. ஏன்னா கார் பார்க்கிங் அப்படிங்கும்போது தென்கிழக்கு மூலையில காரை நீங்க நிறுத்தி தினமும் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? அப்படி இல்லாம நீங்க அப்படியே நிறுத்தி சில பேர் பாத்தீங்கன்னா கார் வாங்கிடுவாங்க. கார் வாங்கிட்டு அப்படியே அந்த இடத்துலயே பர்மனண்டா நின்றுருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஆடி ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு நேர்மறை பலன்களை அது வந்து தராது. அப்ப அடிக்கடி தினந்தோறும் அந்த காரை எடுத்து நிறுத்தி அப்படின்னுச்சுன்னா உங்களுக்கு அந்த கார் பார்க்கிங்க்கு ஏற்ற இடம். இல்லைன்னா நம்ம தென்மேற்கு பகுதியிலோ இல்லது வடமேற்கு பகுதியிலோ தான் அந்த கார் பார்க்கிங் நாம் வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் நாம் வந்து கவனம் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய பேர் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டுவாங்க. கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அந்த இடத்துல இடம் இருக்கிற பட்சத்தில் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டுவாங்க. அது கட்டலாமான்னு கூட நிறைய பேர் அதை கேட்பாங்க. அது வந்து கெஸ்ட் ஹவுஸ் கட்டும் பொழுது என்னன்னா அந்த ரூ வீட்டை ஒட்டி நாம் வந்து கட்டக்கூடாதுங்க. அது அவுட்டர்ல நாம் வந்து அந்த காம்பவுண்டை ஒட்டியோ இல்லது அந்த பக்கமாகவோ நம்ம க கட்டிக்கொள்ள வேண்டும். வீட்டை ஒட்டி கட்டும் பொழுது நம்ம இப்ப சொன்னோம் இல்லைங்களா, அந்த கெட்ட பலன்கள் எல்லாமே இதன் மூலமாக ஒரு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே இந்த மாதிரி விஷயங்களை நாம் வந்து சரியாக கடைபிடித்து நாம் அதை ஒழுக வேண்டும். அதற்கு என்ன விஷயங்கள்னா, வீட்டை வீட்டை வந்து கட்டுவதற்கு முன்பே இதெல்லாம் வந்து நாம் வந்து பிளான் பண்ணிக்கணும். ஒரு நல்ல ஒரு வாஸ்து ஆலோசகரை நீங்க சந்தித்து அந்த தென்கிழக்கு மூலை வந்து பாதிக்கப்படாமல் நம்ம அதை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏன்னா கட்டிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சில பேர் நினைப்பாங்க. அந்த பரிகாரம் என்பது எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து உதவாது. புரியுதா? நூறு சதவீதம் அது பலன்களை கொடுக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அந்த பரிகாரம் உங்களுக்கு உங்களை மேம்படுத்தும். ஆனால் பெரிய பாதிப்பை, பெரிய ஒரு குறைபாட்டை நீங்க ஏற்படுத்தும் பொழுது அந்த பரிகாரம் உங்களுக்கு அந்த அளவுக்கு துணை புரியுமா என்று நம்ம சொல்ல முடியாது சரியாக. அதனால அந்த பரிகாரம் அப்படிங்கும்போது, சரி ஒருத்தர் வீட்டையே கட்டிட்டாருன்னு வச்சிங்களேன், அந்த பக்கம் தென்கிழக்கு முறையில இல்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருந்தால் மாற்றி அமைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம என்னன்னா ஒரு ரெண்டு மூணு பரிகாரத்தை நம்ம சொல்றோம். அந்த பரிகாரத்தை மட்டும் நம்ம செய்து கொண்டால் அந்த வீரியத்தை வந்து அது குறைக்கும். புரியுதுங்களா? இதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெட்டி வேர், துளசி, சோம்பு, சீரகம் இது மாதிரியான ஒரு விஷயங்களை வாங்கி இது வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வாங்கி ஒரு கண்ணாடி பவுலில் நாம அதை போட்டுட்டு அது மேலே வந்து கண்ணாடி பவுலோ இல்லை பிளாஸ்டிக் பவுல்லையோ போட்டுட்டு அது மூடிட்டு அது மேலே ஹோல் போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து பர்மனெண்ட்டாக நம்ம வைக்கும் பொழுது மாசத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ அந்த பொருட்களை வந்து மாற்றி வைக்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற அந்த நறுமணமானது இந்த இதை வந்து உங்களுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை நம்ம வந்து செய்யலாம். எளிமையான பரிகாரம் செய்தால் போதுமானது. அதுக்காக நாம நிறைய செலவு செய்து பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை. இது மாதிரியான பரிகாரங்கள். அப்புறம் பசு நெய் விளக்கு தினந்தோறும் அந்த சமையல் அறையில் நாம வைத்தோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு பரிகாரமாக இருக்கும். தினமும் அதை காலையில சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பசு நெய்யில ஒரு விளக்கு, தாமரை திரியை போட்டு ஒரு விளக்கு நாம போட்டோம் அப்படின்னம்னா அந்த அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த டேபிள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேபிள் வந்து கிழக்கு பக்கமாக இல்லாம தெற்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரி போட்டுருவாங்க, அல்லது மேற்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரி போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த டேபிள் வந்து ஒன்று ஒன்று கிழக்கு பக்கமாகவோ அல்லது வடக்கு பக்கமாக இருக்கணும். அந்த கிழக்கு பக்கமாகவோ போடும் பொழுது என்ன பண்ணணும்னா அந்த வடகிழக்கு மூலையை ஒட்டி நாம் வந்து போடக்கூடாதுங்க. அந்த கொஞ்சம் கேப் விட்டு தான் அந்த டேபிளை நாம் வந்து போடணும். அப்படி போடும் பொழுது உங்களுக்கு அது ஒரு வாஸ்து வை மேம்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்ம செய்யணும். ஒன்று கிழக்கு பார்த்து சமைப்பது தான் நல்லது, புரியுதுங்களா? அந்த மாதிரி நாம் வந்து அந்த டேபிளை நம்ம செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த பரிகாரத்தில் நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி நிறைந்த பவுலில் வந்து எலுமிச்சம்பழம் போட்டு அந்த இடத்துல நம்ம வச்சிடலாம். அந்த சமையல் அறையில வைக்கும் பொழுது அந்த வாஸ்து குறைபாட்டை ஒரு நிவர்த்தி செய்யும் அந்த பரிகாரமும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ வெண்புங்குளியம், சோம்பு, சீரகம், அதாவது பிளாக் சால்ட் என்று சொல்லப்படுகிற கருப்பு உப்பு, இது வந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அதை அதை வாங்கிட்டு நம்ம நல்லாக பொடியாக செய்து கரி நெருப்பு தணலில் வந்து கொஞ்சம் தூபம் காட்டும் பொழுது, அது சமையல் ரூமுக்கு காட்டலாம், எல்லா ரூமுக்கும் நம்ம வந்து காட்டலாம். அப்படி அந்த சமையலறைக்கு நம்ம அதிகமாக காட்டும் பொழுது சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் கூட அதை இந்த தூபமானது நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கலாம். எளிதான விஷயங்களை நம்ம வந்து கடைபிடித்தால் போதும் போதுமானது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்து காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லைங்களா, தினமும் ஒரு முறை அந்த வாஸ்து காயத்ரி மந்திரத்தை அந்த தென்கிழக்கு மூ மூலையில் இருக்கின்ற அந்த சமையலறையில் வைத்து நம்ம ஒலிப்பு விடும் பொழுதும் அப்ப அந்த வாஸ்து தோஷத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கி நமக்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள் பகல் நேரங்களில ஒரு மெலிதான ஒரு விளக்கை, எண்ணெய் விளக்கு, அதாவது நெய் விளக்கு போடலாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அல்லது உங்களுக்கு அடி இரவு நேரங்களில் வந்து நம்ம விளக்கு அணைஞ்சு கூட போயிடும். இரவு நேரங்களில் என்ன பண்ணணும்னா ஒரு லைட்டு ஏதாவது ஒரு சின்ன ஜீரோ வாட்ஸ் பல்பு இது மாதிரி போட்டு அந்த இடத்துல அந்த ஒளியை வந்து பரவ விட செய்ய வேண்டும் சமையல் அறையில். அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த இரவு விளக்கானது கொடுக்கும். இது மாதிரி நம்ம செய்யலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அடிக்கடி கூட்டு பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிற வீடுகள் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேரோ இல்லை பத்து பேரோ அப்படின்னு கூப்பிட்டு அடிக்கடி நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது அது உங்களுக்கு அந்த சமையல் அறையில் இருக்கின்ற அந்த தென்கிழக்கு மூலையில் இருக்கின்ற அந்த வாஸ்து குறைபாட்டை வந்து போக்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதுதான் பெரும்பாலான வீடுகள்ல பார்த்தீங்கன்னா அது பண்ணுவாங்க அடிக்கடி. ஆனா நிறைய வீடுகள் அது மாதிரி பண்றதில்ல. இதுவும் ஒரு வாஸ்து குறைபாட்டை நீக்குகின்ற ஒரு தன்மையாக இருக்கின்றது. அப்புறம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அப்படிங்கிற ஒரு கடவுளுடைய படத்தை வந்து நம்ம அந்த சமையலறையில வச்சாலுமே அது அந்த சமையலறையில் இருக்கின்ற அந்த வாஸ்து தோஷத்தை நீக்குகின்ற ஒரு தன்மையாக இந்த படமானது நமக்கு இருக்கும். ஏன் இதை நான் சொல்லிக்கிட்டே வரேன் அப்படின்னா சில பேர் சின்ன சின்ன குறைபாடுகளை அந்த சமையலறையில் இருக்கும். அப்ப இப்ப இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். அதனால இந்த பரிகாரங்களை, எளிதான பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம சொல்றோம். இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல எல்லாமே நீங்க செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து அது வந்து ரெகுலரா ரொட்டீனா நீங்க வந்து செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோளம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளை சோளம், அதெல்லாம் மறந்துருப்பாங்க நிறைய பேரு. சிறுதானியங்களில் ஒரு வகையாக இருக்கிற அந்த சோளம், அந்த வெள்ளை சோளத்தை வாங்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணிகளை கட்டி அந்த சமையல் ரூம்ல வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த சோளமானது இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த வன்னி குச்சி, வன்னி குச்சி வந்து வாஸ்துல மிக முக்கியமான ஒரு இடத்தை அது இரு வகிக்கிறது. அந்த வன்னி குச்சியை நாம அந்த சமையல் அறையில வைத்த வைக்கலாம். அது வைத்தாவே அது வந்து உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்துகிறது. இல்லை அது வன்னி குச்சி அங்கே வைக்கலாம் கூட தலைவாசல்ல நம்ம கட்டி வைக்கலாம், அதுவும் பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு, அதாவது ப பசு நெய், நல்லெண்ணெய், அப்புறம் மருதாணி விதை பொடி, இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அதில் நாம அடிக்கடி விளக்கு வைக்கும் பொழுது இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இந்த விளக்கு இருக்கும். தாமரை தண்டு திரியை வாங்கி அதில் போட்டு நம்ம விளக்கு வச்சோம் அப்படின்னம்னா தினந்தோறும் வைக்கலாம். இல்லை முடியல அப்படின்னா வாரத்தில் இரண்டு நாள், வெள்ளிக்கிழமை திங்கட்கிழமை, இந்த இரண்டு நாட்களில் அது வைக்கும் பொழுது உங்களுக்கு அது நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த விளக்கு விஷயம் இருக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னது போல நம்ம சில வாஸ்து பரிகாரங்கள்ல நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாம, ஏன்னா இந்த விஷயத்தை நாம் வந்து சொல்லியே ஆகணுங்க. நான் எல்லா மேடைகள்லையுமே இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். நமக்கே தெரியாம சில வாஸ்து பரிகாரங்களை நாம காலந்தோறும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்ப சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யாமல் விடுவதின் காரணமாகத்தான் இப்பொழுது பல்வேறு வகையான நோய்கள், மனப்பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து தொன்று தொட்டு பல விஷயங்களை கடைபிடித்து வந்தார்கள். அந்த விஷயத்தை இப்ப யாருமே செய்யறதில்லை. அது சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வாஸ்து அப்படிங்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்துல சின்ன வீடாக தான் இருக்கும், ஒரு ரூம் கூட இருக்கும், அதுல வாஸ்துலாம் பார்க்க முடியாதுங்க. ஆனா அவங்க வந்து தொன்று தொட்டு செய்து வந்த விஷயங்களை எல்லாம் வாஸ்து குறைபாட்டை போக்குகின்ற ஒரு தன்மையாக அந்த விஷயங்கள் இருந்திருக்கிறது. அதில் சித்தர்களுடைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் எங்கும் பரவலாக அது காணப்படுகிறது. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்னா நீங்களே அதை அதிசயப்படுவீங்க. நாம் வந்து தினந்தோறும் காலையில பசுதானம் வந்து வாசலை தெளிக்கிறதே அந்த வீட்டில் இருக்கின்ற வாஸ்து குறைபாட்டை போக்குகின்ற ஒரு தன்மை. புரியுதுங்களா? இது நம்ம எத்தனை பேர் யோசனை பண்ணுங்க. இது காலங்காலமாக நாங்கள் செய்து வந்து கொண்டிருந்தோம் பசுஞ்சாணத்தை. இப்ப யாருமே இது செய்யறதில்ல. அது ஒரு விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து வாரத்துல ஒரு நாள் தேங்காயை வந்து அதில் கற்பூரம் வச்சு அந்த வீட்டு வாசப்படியில வந்து சுத்தி உடப்போம் நாம வீதியில கொண்டு போய். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. அதெல்லாம் நமக்கு தெரியாமே செஞ்சிட்டு இருக்கிறோங்க. புரியுதுங்களா? இப்ப இது சில பேர் செய்யறாங்க, சில பேர் செய்யறதில்ல. ஆனா அது ஒரு வாஸ்து பரிகாரமாக நாம் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வீட்டு கேட்டுலயோ இல்லை வாசல் படியிலையோ அந்த எலுமிச்சம்பழம், ரெண்டு கறித்துண்டு, மிளகா, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட்டி நம்ம அதை வச்சிருப்போம். அதுவும் இந்த காலகட்டத்துல சில பேர் தான் செய்யறாங்க, நிறைய பேர் செய்யறதில்ல. இது மாதிரியான எளிதான பரிகாரங்களை நம்ம தினந்தோறும் செய்யாவிடினும் வாரத்தில் ஒரு முறையாவது இருமுறையாவது செய்யும் பொழுது உங்களுக்கு சமையலறை மட்டுமல்லாமல் அந்த தென்கிழக்கு பகுதி மட்டுமல்லாமல் மற்ற வீட்டில் இருக்கின்ற மற்ற திசைகளில் இருக்கின்ற வாஸ்து குறைபாடுகள் கூட நீங்குகின்ற ஒரு தன்மை எல்லாம் இருக்கின்றது. அதே எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிற அவசியம் இல்லைங்க. வாரத்துல ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் தினந்தோறும் வந்து எளிதான விஷயத்தை ஒன்று செஞ்சுக்கலாம். வாரத்துல செய்கின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், தினந்தோறும் செய்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இது ரெண்டு மட்டும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னம்னா உங்களுக்கு வாசு தோஷ நிவர்த்தியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருந்தாலும் அந்த வீட்டுல வாசு தோஷம் வந்து முழு முற்றிலுமாக விளக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ஆகவேதான் இந்த தென்கிழக்கு வாசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, புரியுதுங்களா? அதனாலதான் இவ்வளவு பரிகாரங்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்க வந்து செஞ்சு அந்த தென்கிழக்குடைய வாசுவை நீங்க மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்த அக்னி பகவான், சந்திர பகவானுடைய ஆற்றலை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவும். அப்படி உதவும் பொழுது உங்களுடைய பொருளாதார மேம்பாடு, மிகுந்த மகிழ்ச்சி, செல் தேக உணப்பு, பலம், மனதைரியம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒருங்கே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த தென்கிழக்கு வாஸ்து மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால இதை நீங்க கண்டிப்பா செய்யுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோவையும் தொடர்ச்சியா நிறைய வீடியோ நம்ம அந்த வாஸ்து பத்தியான வீடியோக்கள் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். அப்படி போடும் பொழுது அப்ப அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு மேம்பட்ட கருத்துக்கள் எல்லாம் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவருடைய நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.